ரிவ்யூ பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமையே இல்லை, யாருக்குமே உரிமை இல்லை. அது அவன் படம் காசு கொடுத்து படம் பார்க்குறவனா இருக்கட்டும், நீங்கள் பெட்ரோல் போட்டு வந்து படம் பார்த்து கருத்து சொல்கிறவங்களா இருக்கட்டும், யாருக்குமே அதை பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு உரிமை இல்லை. இது பொது வெளியில் யார் வந்துட்டாலும், நடிக்க வந்துட்டாலும் சரி, அரசியலுக்கு வந்துட்டாலும் சரி, மேடை நாடகத்துக்கு வந்துட்டாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு சின்ன நம்ம இது கூத்துக்கு வந்தாலும் சரி, கத்த தான் செய்வான், எதிர்ப்பு இருக்க தான் செய்யும், ஆதரவு இருக்க தான் செய்யும். அதனால் அது மாதிரி நீங்களும் கோவப்பட வேண்டாம், அவங்களும் இதை வந்து ஒரு எதிர்ப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஆனால் இது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கும். வர்ற படத்துக்கு கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்குது, ஓடுற படம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது, யாரும் தடுத்து நிறுத்தவே முடியாது. அதில் கண்டென்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜனங்க வரப்போகிறாங்க.
saravanan சார், ஒன்றும் இல்லை, இன்னைக்கு காலையில் வந்து vishal சார் என்ன சொன்னார்னா, 3 டேஸுக்கு வந்து ரிவ்யூ எதுவும் பப்ளிஷ் பண்ணிக்காதீங்க, தேட்டருக்குள்ளே வந்து எடுக்க விடாதீங்க, வெளியே வேணால் நீங்கள் எடுத்துங்க.
அதனால்
அப்படி நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு நீங்கள் போய் தேட்டரை போய் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் ரிவ்யூ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து public review போடுங்கன்றார். இது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? ஏன்னா அவர் வந்து பெரிய பட்ஜெட் படம் பண்ணுறவர், சரிங்களா?
ஆமாம்,
அவருக்கு 3 நாளைக்கு வந்து புக் ஆகிடும், அதுக்கப்புறம் வந்து அவர் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். சின்ன சின்ன படங்கள் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன நிலைமை வரும்?
கண்டிப்பாக தவறுங்க, அது கண்டிப்பாக தவறுங்க. அது நான் வந்து இல்லைன்னே மறுக்கவே மாட்டேன். நான் தோற்றம்னு ஒரு படம் நடித்தேன் சார், அவர் சொன்ன மாதிரி தோற்றம்னு ஒரு படம் நடித்தேன். அதுக்கு நீங்கள் ரிவ்யூ பண்ணாதான் அந்த தோற்றம் படமே வெளியவே தெரியும். இது vishal சார் படம் மாதிரி கோடிக்கணக்கில் படம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அது கண்டிப்பாக தேவைப்படாது. ஆனால் சும்மா சின்ன படங்கள் எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ரிவ்யூ அவசியம் தேவை. நான் திரும்ப திரும்ப அன்றைக்கும் அதான் சொன்னேன், இன்றைக்கி தான் சொல்கிறேன், மாற்றி பேசவே இல்லை. அது அவருடைய கருத்து.
சார் கௌசிக்.
சாரி, எஸ், இந்த டிஎன்ஐடி பற்றி கேள்வி கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லை சார், இவர்கிட்டயே கேட்கலாம், saravanan சார்கிட்டயே கூட கேட்கலாம் திரும்பவும். saravanan சார், சேலத்தில் ஸ்டுடியோ ஏவிஎம் மாதிரி பெருசாக செட் ஆகிட்டு இருக்கு. டிஎன்டி 2025 26 வந்து அங்கே வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
கண்டிப்பாக ரகுபட் நான் கூப்பிட்டு அங்கே வந்து பண்ணுவார். ரகுபட் சார், நான் ஒரு ஸ்டுடியோ ஒன்று ஓப்பன் பண்ண போகிறேன். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சேலத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஓப்பனிங் இருக்குது. அது இந்த வருஷத்துக்கு நான் வந்து ஓப்பன் பண்ணிடுறேன். அதுக்கு அடுத்த வருஷம்லாம் நீங்கள் வந்து சேலத்தில், பெங்களூர் பக்கம்தான், அதனால் அங்கே வந்து நம்ம பண்ணலாம், ஃபங்க்ஷன் பண்ணலாம். நான் இப்பயே சொல்லிட்டேன். Thank you brother.